வேண்டாமா? அந்த வகையிலே தான் நம் பெரியவர்கள் சொன்ன இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டேன். இப்ப நான் கேட்கிறேன், பொதுவாக எல்லா பிள்ளைகளும் பெற்றோர்களிடம் கேட்கிற கேள்விதான் நான் கேட்கிறேன். என்னவென்றால், பிள்ளைகள் கேட்கிறார்கள், சமயத்தை படித்து என்ன செய்வது? தமிழை படித்து சமயத்தை படித்து என்ன செய்வது? விஞ்ஞானத்தை படித்தால் டாக்டராக வரலாம், என்ஜினியராக வரலாம், இப்படி எத்தனையோ வழி இருக்கிறது. சமயத்தை படித்து நமக்கு என்ன பிரயோசனம் என்று கேட்கிற ஒரு வழக்கம் இருக்கிறது. உண்மையிலே இந்த சமயத்தை படிப்பதனாலே எந்த பயன் இருக்கிறது என்று நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும் அந்த பிள்ளைகளுக்கு. ஏனென்றால் அவர்கள் விடைகாண கேட்கிறார்கள். உங்கள் சமயத்தை படி என்கிறீர்களே, தமிழை படி என்கிறீர்களே, நாங்கள் இதை படித்து என்ன பிரயோசனம், சைவத்தை படித்து என்ன பிரயோசனம் வரப்போகிறது என்றால், உண்மை சமயம் ஒன்றை படிப்பதனுடைய முழு பயனை நம் சைவம் தரும். அதுதான் சைவத்திலே இருக்கிற சிறப்பு. உண்மை சமயம் ஒன்றை கற்றால், அது என்ன உண்மை சமயம் என்று பிறகு சொல்லுகிறேன். உண்மை சமயம் ஒன்றை கற்றால் வரக்கூடிய பயனை நம்முடைய சைவ சமயம் தனித்து தரும் என்பதுதான் சிறப்பு. உண்மை சமயத்தை கற்றால் பயன் என்ன என்று கேள்வி எழுப்பினேனே, ஒரு சமயத்தை படிப்பதனுடைய பயன் என்ன என்ற கேள்விக்கு பதில் என்னவென்று கேட்டால், ஆன்ம சுதந்திரம். ஆன்ம சுதந்திரத்துக்காகத்தான் சமயம். நீங்கள் அதை படித்து வக்கீலாக பேசலாம், டாக்டராக வரலாம், அல்லது பெரிய பெரிய தொழில்களுக்கு வரலாம். இவை எல்லாம் உங்களுடைய ஆன்மாவுக்கு சுதந்திரம் தராது. உடம்பு என்ற ஒரு கூட்டுக்குள்ளே ஒரு ஆன்மாவை அடக்கி இறைவன் நமக்கு ஒரு பெயர் வைத்து அனுப்பி இருக்கிறான். என்றைக்கு இந்த கூட்டை நாம் உடைத்து விட்டு பழையபடி இறைவனிடம் போய் சேருகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் இந்த உடம்பு எடுத்த பயன். அதனாலே தான் நம் தமிழர்கள் என்ன தெரியுமா செய்தார்கள்? இந்த உடம்பு பொய்யானது என்று தமிழர்கள் எல்லோருக்கும் தெரியும்.